தென்னிந்தியாவிலும் இலங்கையிலும் போற்றப்படும் ஒரு நாட்டுப்புற தெய்வம் ஐயனார். பழங்காலந்தொட்டே ஐயனார் வழிபாடு கிராமப்புற தமிழ் மக்களிடையே இருந்து வருகிறது. ஐயனார் வழிபாட்டை குலதெய்வ வழிபாடு என்றும் குறிப்பிடுவதுண்டு. பெரும்பாலான ஊர்களில் இன்றும் காவல் தெய்வமாக இவரை வழிபட்டு வருகின்றனர். ஐயனார் தோற்றம் பழந்தமிழர்களின் சமய கடவுளாகவும் கம்பீரமான தோற்றத்துடனும் கையில் செண்டாயுதம் அரிவாளும் பெரிய பெரிய குதிரை சிலைகளும் ஐயனார் கோவில்களில் இருக்கும். ஐயனார் ஒரு காலத்தில் அதே கிராமத்தில் பிறந்து வாழ்ந்து பின் அவரது வீரம் தியாகத்தால் கடவுளாக வணங்கப்படுவதும் இதில் முக்கியமானதாகும். ஐயனார் வடிவம். ஐயனார் கிழக்கு அல்லது மேற்கு திசை நோக்கி அமர்ந்திருப்பார். தலையில் கிரீடமும் வலது காதில் குழையும் இடது காதில் குண்டலமும் அணிந்திருப்பார். மேலும் சந்தனம் பூசி வலது கையில் தண்டம் அல்லது செண்டு வைத்திருப்பார். இடது கையை இடது காலின் மீது சாத்தியது போல் வைத்து இடது காலை மடித்து பீடத்தின் கீழே தொங்கவிட்டு குதிரை மீதோ யானை மீதோ அமர்ந்து இருப்பார். பரிவார தெய்வங்கள்: இந்திரன், அக்னி, யமதர்மன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானியன் ஆகிய 8 திசை தெய்வங்களும் யோகிகள், சித்தர்கள், வித்யாதர்கள், கின்னாரர்கள் முதலியோர் ஐயனாரை வணங்கியபடி இருப்பார்கள். ஐயனாரின் பரிவார தெய்வங்களாக ஸ்ரீ பொந்துபுலி கருப்பசாமி, கருப்பண்ணசாமி, வீரபத்திரர், இடும்பன், நடுக்காட்டான், நடால், ஆண்டி, நொண்டி, இருளப்பன், சின்னான், சன்னாசி, மூக்கன் மற்றும் சோனை முதலிய ஆண் தெய்வங்களும் செல்லியாய், காளி, நீலி, ராக்காயி, ராக்கச்சி, கருப்பாயி, சடைச்சி, இருளாயி, செகப்பி, மூக்காயி, பேச்சி, ஏழை காத்த அம்மன் மற்றும் சப்த கன்னியர்கள் முதலிய பெண் தெய்வங்களும் பரிவார தெய்வங்களாக உள்ளனர். ஐயனாரின் இருப்பிடம். கிராமத்தை காக்கும் கடவுள் ஐயனார் என்பதால் ஊரின் எல்லையிலேயே பெரும்பாலும் கோவில்கள் இருக்கும். அதிலும் குறிப்பாக ஆற்றங்கரையிலோ கண்மாய்க்கரையிலோ நீர்நிலைகளின் அருகிலோ காட்டிற்கு உள்ளேயோ ஐயனாருக்கான கோவில்கள் இருக்கும். திருவிழா. சிவராத்திரி அன்று ஐயனார் பிறந்தவர் என்பதால் அன்று வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறும். அன்றைய தினம் ஐயனாரை குல தெய்வமாக கும்பிடுவோர் அனைவரும் அவரவர் குடும்பத்தினருடன் ஒன்றாக கூடி வந்து வழிபட்டு தன் இன்பத்தை அனைவருக்கும் சமர்ப்பிக்கின்றனர்.